Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம கனவா தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கூடவே கனவா ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை பொடி, மிளகாய்த்தூள். இது நம்ம தொக்கு செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது தொக்கு பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ கனவா தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கனவா மீன் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நல்லது இருக்குது, என்னென்ன சத்து இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ப்ரோட்டீன் இருக்குங்க. இதில் ப்ரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ லோ இன் ஃபேட், கொழுப்பு சத்து குறைவாக இருக்குது இதில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் B12 சொல்லிட்டு அப்படின்னு ஒரு சத்து இருக்குது இதில். அது வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளுக்கு ரொம்பவே நல்லது, நம்ம நரம்புகளை தூண்டிவிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு இருக்குது. அதுதான் நம்ம கொழுப்பை வந்து குறைக்கக்கூடிய ஒன்று. நம்ம இருதயத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க இது. ஸோ இந்த மீன் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயமாக இந்த மீன் வந்து சாப்பிட்ணும். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ எல்லாருமே ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கடுகு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வாசனைக்கு நம்ம சோம்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம ஆனியனை சேர்த்துக்கலாங்க. ஆனியன் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் கலராக ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். உங்களுக்கு இந்த கனவா மீன் சாப்பிட்றதுனால இந்த ஒற்றை தலைவலிலாம் வருது பாருங்கள், அதெல்லாம் சரியாக போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த கனவா மீன் சாப்பிட்லாம். பட் இது ரேர் தான், மோஸ்ட்லி கிடைக்காது. ஆனால் நீங்கள் மார்க்கெட் சைட்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, இந்த கனவா மீனை நம்ம க்ளீன் பண்ணுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் பழகிடுச்சுன்னா அது கூட ஈஸி தான். ஒன்றும் இல்லை, அது தலையை மட்டும் பிச்சுட்டு அதுக்குள்ளே மை மாதிரி வருங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வாஷ் பண்ணுறதுல தாங்க இருக்குது. நல்லா வாஷ் பண்ணணும். அந்த மை மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்குமே வந்து இது ஆய தெரியாது இந்த மீன். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சிங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும்போது நாம் என்ன செய்யணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலை பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன செய்யறேன்னா, கருவேப்பிலை வந்து காய வச்சு இந்த மாதிரி பவுடரை ஆட் பண்ணோன்னா குழந்தைங்களுக்கும் அப்படியே ஈஸியாக இருக்கும், தூக்கி போட மாட்டாங்க. ஏன் பெரியவங்களுமே இந்த தப்பு வந்து பண்ணுவாங்க, கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
கருவேப்பிலை பொடி போட்டோன்னா நமக்கு அதில் நிறைய சத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு உங்களுக்கு வந்து எண்ணெய் தனியாக இஞ்சி பூண்டு தனியாக பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ உங்களுக்கு லைட்டாக கடாயில் வந்து ஒட்டுற மாதிரி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நல்லா வரும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த புளிப்பில் வந்து உங்களுக்கு அப்படியே வந்துடும். ஸோ அது அடி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. அதுலேயே உங்களுக்கு புளிப்பு, ஏன்னா தக்காளி வந்து புளிப்பு. ஸோ நீங்கள் அது போடும்போது என்ன ஆகும்னா, அந்த கடாயில் இஞ்சி பூண்டுலாம் ஒட்டியிருக்கு பாருங்கள், அது அப்படியே உங்களுக்கு அது கூட சேர்ந்து வந்துடும். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்காமல் இருக்கக்கூடாது. நல்லா வதங்கிறதுக்காக நம்ம இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் அப்படியே வருது பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்த்தா. நான் எதுவுமே பண்ணல. அந்த புளிப்புக்கு அவ்வளோ அழகாக வருது பாருங்கள். தேய்ச்சி சும்மா அப்படி தேய்ச்சாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும். இது வதங்கி அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. உப்பு போட்டாலுமே நம்ம லைட்டாக அந்த மாதிரி குத்தி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கனவா மீனை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைமில். அதுதான் இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாக நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான். நான் தனி மிளகாத்தூள்லாம் சேர்க்கல. ஏன்னா அது உங்களுக்கு ஓவராக காரத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி மிளகாத்தூளே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். நம்ம வந்து 10 டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணிட்டோனாலும் அதில் லேசாக கொஞ்சம் ஸ்மெல் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ஸோ இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கனவா மீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலே வந்து தண்ணி வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து குழம்பு கிடையாது, தொக்கு மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் தொக்கு மாதிரியும் கொஞ்சம் குழம்பு மாதிரியும் லைட்டாக. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது வேகிறதுக்கு, அந்த மசாலா வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுற்றி உள்ளதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம். உப்பு லேசாக போட்டுக்கோங்க. நம்ம வதக்கும் போதே ஆல்ரெடி போட்டுட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இதை அப்படியே சூடாக சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும். ஸோ இது வந்து தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பாடு தான் செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம். இது கொஞ்சமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது கொஞ்சமாக ஊற்றி, சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக போட்டு குழம்பு கொஞ்சமாக ஊற்றி கொடுத்தா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கனவா ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சக்தி மசாலா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மசாலா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இதில். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சோள மாவை ஆட் பண்ணிக்கோங்க. சோள மாவை நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சிக்கன் 65 மாதிரி நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா சோள மாவு வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா பசை போல் ஒட்டும். ஸோ அதனால் இந்த மாவை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாவை நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்துக்கு வரும். இப்போ அந்த கனவா மீனை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 1 ஹவராவது ஊறணும். ஏன்னா இது ஊறுச்சுனா தான் உங்களுக்கு வந்து சூப்பராக நல்லா உங்களுக்கு அந்த உப்பு காரம்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், இறங்கியிருக்கும். இப்போ 1 ஹவர் கழித்து நம்ம பார்க்குறோம். 1 ஹவர் கழித்து சூப்பர் நல்லா ஊறிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டைமில் நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் 2 விதமாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது போல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொரிச்சும் எடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் வந்து போட்டு மீன் மாதிரியும் வறுத்து எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லாயிருக்கும்.
நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணால் உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து தோசைக்கல்லில் போட்டு மீன் மாதிரி வறுத்து கொடுக்கலாம். லைக் பட் இது ஃப்ரை பண்ணால் இது ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து 2 பேபிஸ் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து தோசைக்கல்ல தனியாக போட்டு வறுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். ஸோ கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு திருப்பு திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட் ஆனால் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு. இதை அப்படியே சேவ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக தோசைக்கல்ல போடலான்னு சொல்லிட்டு அதுவும் ட்ரை பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆயில் ஒத்துக்காது இல்லையா? ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இது செய்யும் போதே வாசனை சும்மா கம கமன்னு வருதுங்க. சூப்பராக இருக்குது வாசனை, ஸ்மெல்லு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லது உடம்புக்கு, மிஸ் பண்ணாதீங்க யாரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.